எங்களும் பரவி வாழும் அன்பு சொந்தங்களுக்கு Patavan Valikatti அன்பு வணக்கம். இந்த பதிவு Saudi வாழ் சொந்தங்களுக்கான பதிவு. நாம் Saudi யிலிருந்து ஊருக்கு அழைப்பு விடுப்பதற்காக பல செயலிகளை பயன்படுத்துவோம். பகிரி, அதாவது WhatsApp, நாம் செய்திகளை அனுப்புவதற்காக மட்டும்தான் பயன்பட்டு கொண்டிருந்தது. இப்போது சில தினங்களாக அழைப்பும் எந்த ஒரு செயலியின் உதவியின்றி அழைப்பும் விடுக்க முடிகிறது. அது அனைவருக்கும் சாத்தியமா என்று தெரியவில்லை. இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடனே நான் முதலில் அழைப்பு விடுத்தேன், செயல்படவில்லை. ஆனால் இப்போது வீட்டிற்கு அழைத்து பேசுகிறது WhatsApp பில் தான், அதாவது பகிரியில் தான் அழைத்து பேசுகிறேன். இதை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த காணொளி. உங்கள் நண்பர்கள் Saudi யில் இருந்தால் அவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். எந்த ஒரு செயலியின் பயன்பாடும் இல்லாமல் WhatsApp அழைப்பு விடுக்கலாம், அதாவது பகிரியில் அழைப்பு விடுக்கலாம். Saudi வாழ் சொந்தங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருக்கும். பல பேருக்கு இது தெரியலாம், பல பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை, உங்களுக்கு அழைப்பு விடுக்க முடிகிறதா இல்லை என்ற கருத்துக்களை இந்த காணொலியில் பதிவிடுங்கள். நன்றி.